அழுது கொண்டு போகிறீங்களோ தெரியாது. இதை என்ன பார்த்தா இப்படி இருக்குது, என்ற வரலாறை கேட்டால் நீங்கள் அழுது கொண்டு போகிறீங்களோ. அம்மா அப்பா இல்லை, சின்ன செத்துட்டோம், அம்மம்மா தான் வளர்த்தவ.
ம்.
கடைகளுக்கு கொண்டே கொடுக்க வேணும்.
ஆ.
கொடுத்துட்டு தான் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது.
ஆ.
அப்போ எனக்கு வெறும் 21 வயசு, அவர் சாய்க்கு 24 வயசு. கைக்குழந்த மகள், மகன் வயிற்றுல.
ஆ.
இந்த தங்கச்சி ஆக்களையும் வளர்த்தெடுத்து, இந்த பிள்ளைகளையும் வளர்த்தெடுத்து படிப்பிச்சு கேம்பஸ் எல்லாம் ஒரு சுண்டு உளுந்தில் முதல் துவங்கித்தான் ஒரு தரட்ட ஒரு சதம் வேண்டாம், ஒரு ரூபாக்கு நிற்கவும் இல்லை.
ஆ. ஆ.
இப்போவும் பழைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா பயங்கரமாக இருக்கும்.
வணக்கம். இந்த பாரம்பரிய முறைப்படி பனங்காய் பணியாரம் செய்கிற சம்மந்தமாக நாங்கள் இன்றைக்கி ஓடக்கரை வீதிக்கு வந்த நாங்கள். அங்கே எங்களுக்கு இந்த பனங்காய் பணியாரத்தை செய்த அந்த அம்மா அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விடயங்கள், ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையின் அனைத்து பாதைகளும் மூடப்பட்ட பின்னர் எவ்வாறு மேலெழுந்து வந்தார்கள், தன்னுடைய குடும்பத்தை ஒரு பெண்ணாக தனித்த பெண்ணாக நின்று எவ்வாறு வழிநடத்தினார்கள் என்பது சம்பந்தமான அவர்களுடைய கதைகளை கேட்டோம். தற்காலத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக தவறான முடிவுகளை எடுக்கின்ற விபரீதமான முடிவுகளிலிருந்து எமது சமுதாயத்தை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தோடு அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த காணொலியை நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்கின்றோம். உண்மையிலேயே அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை தனித்து நின்று ஒரு பெண்ணாக இவ்வளவு தூரம் வளர்த்ததில் அவர்கள் ஒரு சிங்கப்பெண் தான். உங்களோட பேர் என்னம்மா?
என்னுடைய பேர் நவரத்னம் ரஜினி.
ஆ,
நான் பருத்தித்துறை, இது இந்த இடம் பருத்தித்துறை தெற்கு ஓடக்கரை
ஓடக்கரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக வர்ற ரோட்டு என்னம்மா?
நேராக ரோட்டோ.
வந்து
நான் தொகையாக அந்த கல்யாண வீட்டுக்கு சமைக்கிறது,
ஆ.
பெரிய ஓடர்கள், எல்லா விதமான சகல விதமான பாரம்பரிய உணவு உற்பத்தி எல்லாம் செய்தும் கொடுக்குறேன்னா நான் ஒரு பயிற்றுவிப்பாளர். வெளியிடங்களுக்கு என்ன பிரதேச சபையால், ஏஜிஎஸ்ஆல், மாதர் சங்கம், சமுத்தியில் இருக்கிற கணவன் இழந்தவர்கள், கைவிடப்பட்டார்கள் தங்களை சுய வாழ்க்கையை கொண்டு செல்கிறதுக்கு சுயதொழில் பழகணுமெண்டு தங்களுக்கு இப்படி அவைகள்கிட்ட கேட்டால் அவைகள் எனக்கு அறிவிப்பினம்.
ஓ, சுயதொழில் ஊக்குவிப்பு பயிற்சிக்காக. ஆ.
அம்மா ஒருக்கா வந்து நீங்கள் இன்ன இடத்துக்கு வந்து பழக்கி விடுவீங்களோ, எல்லாம் தருவினம், எனக்கு சம்பளமும் தருறவை.
ம்.
அதுக்கு நான் சம்பளத்துக்காண்டி போகிறேன் இல்லை.
ஆ. ஆ.
நான் என்னோட இந்த உணவு உற்பத்திகள் மறையக்கூடாது, இது தொடர்ந்து இருக்கணுமென்று விரும்புகிறேன் நான்.
இருக்கணும். ம்.
அப்போ அவியல் கூப்பிட்டு அவைகளுக்கு பழக்கிறேன். 30 வருஷத்துக்கு மேற்பட்ட நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
எங்களோட அம்மம்மா பழகி தந்ததை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ. இப்போ இந்த சாப்பாடு செய்து கொடுக்குற செய்து கொடுக்குறீங்க தானே நீங்கள்?
ம் ம்
இது கூட ஆரம்ப காலம் என்ன ஆரம்பித்ததுன்னு சொல்லி கூட அம்மம்மா முன்னுக்கு செய்தவா அப்படின்னு சொன்னீங்க. எப்படி ஆரம்பித்ததுன்னு சொல்லி அது சம்மந்தமான வரலாறு உங்களுக்கு தெரியுமோ?
அழுது கொண்டு போகிறீங்களோ தெரியாது. இதை என்ன பார்த்தா இப்படி இருக்குது, என்ற வரலாறை கேட்டால் நீங்கள் அழுது கொண்டு போகிறீங்களோ என்னண்டு நாங்களெல்லாம் எந்த மாத்திரம் தூசண்டு நிற்கிறீங்களோ. வீட்டவே வீட்டுக்காரருக்கு சொன்னால் எந்த நினைவு தான் இரவு இரவாக வரும்.
எங்களுக்கு அம்மா அப்பா இல்லை சின்னலேருந்து. நாங்கள் 8 பொம்பளை பிள்ளைகள், 8 பொம்பளை பிள்ளைகள்.
ஆ.
நான் தான் மூத்த. நான் 2 அண்ணா, எனக்கு மூத்த 2 அண்ணா, நான் மூத்த பொம்பளை பிள்ளை.
ம்.
எனக்கு 8 தங்கச்சி. அம்மா அப்பா இல்லை சின்னலேயே செத்துட்டோம். அம்மம்மா தான் வளர்த்தவ.
ம்.
இவ அம்மான்ற தங்கச்சி, அம்மம்மா தான் வளர்த்தவ.
ஆ.
அம்மம்மாவுக்கு இருந்த உழைப்பு அந்த இப்படி தட்டியல் இருக்கும்.
ஆ.
தட்டியெல்லாம் அப்பஞ்சுட்டு காலையிலேயே அம்மம்மா அப்பஞ்சுட்டு இப்படி வட்ட வட்ட பிரம்பு கூடியல் விற்கிறது கடை வழியில்.
ம். ஆ. ஆ.
அது வேணி வந்து அதுக்கெல்லாம் வரிசையில் வச்சு அடுக்கி விட்டுருவா 25 20.
ம்.
நாங்கள் பொம்பளை பிள்ளைகள் அண்ணாக்களும் தான்.
ம்.
எங்களோட வேலை எங்களுக்கு வருமானம் இல்லை தானே. அம்மா அப்பா அம்மம்மாக்கும் அவர் இல்லை, அப்பா இல்லை.
ம். ஆ.
அம்மம்மாவுக்கு ஏற்கனவே 3 பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆம்பளை பிள்ளைகளும் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் இப்போ வந்து சேர்ந்துட்டோம்.
ஆ. ம்.
அப்போ அந்த கூடைக்கு வச்சுக்கிற அப்பத்தை நாங்கள் கடை கடையாக அந்த கடைகளுக்கு கொண்டே கொடுக்க வேணும்.
ஆ.
கொடுத்துட்டு தான் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அப்படித்தான் சின்ன ஆரம்பத்தில் சரியான கஷ்டம் இருந்து வந்த நாங்கள்.
ம்.
இப்போ வந்து எனக்கு 21 வயசில் கல்யாணம் செய்து தந்தாச்சு.
ம்.
அப்போ இந்த லிபரேஷன் ஆப்ரேஷன் பிரச்சனை, indian army பிரச்சனை மூட்டம் கல்யாணம் செய்தாச்சு.
ம்.
அவருக்கு 24 வயசு, எனக்கு 21 வயசு.
ம்.
ஒரு வருஷம் 1.75 வருஷம்தான்.
ம்.
மகன் பிறந்து 1 வயசு, மகன் வயிற்றில் இந்திய இராணுவத்தால் 70 பேரை வெள்ளெடுத்துற மார்க்கெட்டுக்கு வச்சு சுட்டவன் உண்டா.
ம். ம்.
சின்ன பிள்ளை, குழந்தை பிள்ளை, ஆண் பெண், வீடு பூந்து எல்லாம் சுட்டது.
ம்.
இவர் அங்கே மரக்கறி விற்க போகிறவர்.
ம்.
கோசலா வவுனியால் எடுத்தோண்டே விற்ற இடத்துல அங்கே அவர் ஆகப்பட்டு அதுலேயே ரோட்டிலேயே சுட்டு ரோட்டிலேயே எரிச்சாச்சு.
ம்.
அப்போ எனக்கு வெறும் 21 வயசு, அவர் சாய்க்கு 24 வயசு, கைக்குழந்த மகள், மகன் வயிற்றுல.
ஆ. ம்.
எனக்கு இப்போ இந்த அம்மா, நான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்த உடனே அம்மம்மா இந்த வியாபாரம் எல்லாம் என்னட்டியாக தந்துட்டேன். நான் பழகிட்டேன் தானே.
ஆ.
அம்மா அப்பா எல்லா வழியும் எனக்கு ஓயிலோட நிப்பாட்டிட்டோம். நான் தான் தங்கச்சியாக்களுக்கு சமைச்சு சமைச்சு எல்லாம் செய்கிறது.
ம். ம்.
எங்களோட சின்ன ரெண்டாவது அண்ணா வேலைக்கு போகிறது செய்கிறது. அப்போ அப்படியே வந்து கல்யாணத்துலேயும் இப்படி பிரச்சனை வந்துட்டு அப்போ வந்து எனக்கு இந்த வியாபாரம் தான் கை.
ம்.
அதான் இன்றைக்கும் விட விருப்பம் இல்லை. பிள்ளைகள் விட சொல்லுதல் எனக்கு விருப்பம் இல்லை.
ம்.
என்னென்னு சொன்னால் அந்த தட்டியில் நான் முதல் முதல் செய்தது, இவர் இப்படி வாழ்க்கையில் இழந்த அப்புறம் முதல் செய்தது ஒரு சுண்டு 1/4 கிலோ உளுந்து போட்டு தட்டை விட சுட்டு அந்த தட்டியில் வச்சு சுட்டேன் நான்.
ஆ.
அதான் இந்த முதல் முதலீடு 1/4 கிலோ.
முதலாவது முதல். ம்.
எங்களோட கிராமத்துக்கு கிடைச்ச வளம் இப்படியான தட்டியல் இருக்கிறதால வெளியிடங்கள்லேருந்து வந்து
இதில் வேண்டிக் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு ஆணுக்கு நிகராக உழைக்கலாம், நல்லா உழைச்செடுக்கக்கூடிய அந்த வளம் இருந்தபடியாக நான் அதிலேருந்து என் தங்கச்சி ஆக்களையும் வளர்த்தெடுத்து, என் பிள்ளைகளையும் வளர்த்தெடுத்து படிப்பிச்சு கேம்பஸ் எல்லாம் மூத்த மகள் போய் வெளியிடங்களுக்கு கொழும்பு டைட்டிஷனாக இருந்து மூன்று மொழிகளும் தெரிஞ்சு, மகன் பேங்கில் வேலை, தங்கச்சியாக்கள் எல்லாம் கட்டி கொடுத்து எல்லாம் இந்த இதுதான் தட்டி கடை மூலம் அந்த ஒரு சுண்டு உளுந்தில் முதல் துவங்கித்தான் இன்றைக்கு எல்லாரும் எங்களுக்கு சீதனம் இல்லை, வாதனம் இல்லை, வீடும் இல்லை.
ஆ. ம். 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 ஆ. ஆ ஆ தட்டிக்கடை மூலம் தான் நீங்கள் வேண்டாம். ஆ
இதே ஒரே ஒரு வீடு தான் எங்களோட பரம்பரை.
ஆ ஆமாம் ஆமாம்.
அம்மம்மான்ற காணி அம்மம்மா எங்களோட அம்மாவுக்கு கொடுத்தது.
ஆ ஆ
அம்மா சாக நான் இப்படி எனக்கு வாழ்க்கையில் இழந்தபடியே எனக்கு தந்தது. வேறு ஒருத்தருக்கும் காணியும் இல்லை, பூமியும் இல்லை.
ஆ ஆ ஆ
என்னவோ கட்டித்தனம் இருந்தது.
ஆ
பார்த்த உடனே அவையல் விரும்பி எடுக்கக்கூடிய கட்டித்தனம் வந்தால் அவைய விரும்பி வந்து கேட்டு இப்போ போய் தாங்கள் தாங்கள் வீடு வாசல் எல்லாம் கட்டி நல்லா தான் எல்லா சௌரமும் இருக்கணும்.
ம் ம்
புள்ள படித்து வேலையும் செய்துட்டு வெளிநாடும் போயிட்டா. மகன் இப்போ இங்கே நிற்கிறார்.
ம்
இப்போவும் பழைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா பயங்கரமாக இருக்கும். ஆனால் இன்னொரு பிடிமானம் என்ன, இந்த வளம், அந்த உடக்கிற வளம் அதான் இந்த அளவு முன்னேறணும்.
ஆ ஆ
ஒரு தரட்ட ஒரு சதம் வேண்டாம் இல்லை, ஒரு ரூபாய்க்கு நிற்கவும் இல்லை.
ஆ ம் ஆ
அம்மம்மா சுட்டது தனியாக அப்பந்தான். எனக்கு இந்த பலகாரங்கள், இந்த தட்டை வடையல், மிக்சர் ஒன்றும் ஒரு தரமே காட்டி தரவும் இல்லை. ஒரு தருக்கும் நாங்கள் எங்களுக்கு பழக்கத்துக்கு போகவும் இல்லை. நான் இப்படித்தான் சமையலுக்கு போவேன்.
ஆ
அங்கே செய்கிறத கண் பார்த்தா கை செய்யும் மண்டுவினம்.
ம்
அங்கே செய்கிறத பார்த்து கொண்டு அளவுகளை பார்த்துட்டு நான் வீட்டை வந்து ஒரு கொஞ்சம் போட்டு செய்து பார்க்குறது.
ம்
அது சக்ஸஸ் சரியாக வந்துடும்.
ஆ
அதுக்கு பிறகு பெரிய அளவில் துவங்கினது.
ஆ
இப்போ வெளியிடங்களுக்கும் போய் பழக்கியும் கொடுக்குறேன். எல்லாரும் ஓயல் ஏஎல் படிப்பு முடித்து அரசாங்க உத்தியோகம் சின்னனா எடுக்கக்கூடிய அளவுக்கு போய் தங்கச்சி ஆக்கள் எல்லாம் தையல் தெரியும் எல்லாம் இருந்தவை.
ஆ
ஒரு தங்கச்சி டீச்சராக இருக்கிறேன். இந்த தங்கச்சி ஆக்களை நான் தான் கல்யாணம் செய்து கொடுத்து நான் தான் வெளியிலே அனுப்பி எல்லாம் செய்கிறேன். நான் தான் அம்மான்ற ஸ்தானத்தெல்லாம் வச்சிருக்கிறேன்.
ம்
என்னென்றால் சீதனம் கொடுக்கக்கூடாது இல்லை, எங்கள்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்றனால சீதனம் இல்லை, வீடு இல்லை, நகை இல்லை, ஒன்றுமே இல்லை.
சரி. ம்
அப்போ இப்படி யாரும் விரும்பி வந்து கேட்டால் நான் சொல்கிறது அம்மா அப்பாட்ட கேட்டுக்கொண்டு வாங்கோ, என்னட்ட ஒன்றுமே எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை சீதனம் மட்டும் தாரதுக்கு. அப்போ எங்களை வந்து தங்கச்சியாக்களை கட்டின வைக்க எல்லாருக்கும் நான் கொடுத்தது காசு இருக்கும் ஒன்றும் இல்லை. அதுக்கும் அந்த பொம்பளையாண்டு கொடுக்க அவக்கு நகை கொடுக்கணும்ன்ற ஒரு 10 பவுன் நகை கொடுப்போம்.
ம்
10 12 பவுன் நகை முக்கியமானது என்னென்னா ஒரு சங்கிலி, காப்பு, ஒரு அட்டியல், தோடு, மோதிரம் இவ்வளோ தான் கொடுக்குறது.
ம்
கல்யாண வட்டி செலவெல்லாம் சும்மா சிம்பிளாக தான் செய்கிறது. எனக்கு பெருசிய வசதி இல்லை, இப்படி வெளிநாட்டு உதவிகள் ஒன்றுமே இல்லை.
ம்
ஒரு தரட்டை போய் ஒரு ரூபாய்க்கு நிற்கிறதும் இல்லை, இருக்கிறத கொண்டு அப்படியே ஓ மண்டவேலுக்கு தான் செய்து கொடுத்தது. காணியும் கொடுக்கல ஒரு தரக்கும் இல்லைத்தானே காணி.
ஆ ஆ சரியா.
அந்த 10 பவுன் நகையோடு நாங்களே கஷ்டப்பட்டு அதை தேடி கீடி. அண்ணா இருந்தவர் சின்ன நாடு, அப்போ அந்த பெரிய நாட்டு வசதிகளும் இல்லை.
ம்
சின்ன எங்களுக்கு ரெண்டாவது அண்ணா இருந்தவர். மூத்தண்ணா நேர காலத்து முதலே கல்யாணம் செய்துட்டார், இப்போ இறந்துட்டார். எங்களை ஒரு ஆளை இழந்துட்டோம் நாங்கள்.
ஆ
அப்போ அண்ணா உதவி எங்களுக்கு. அப்போ சின்ன நாடு தானே, அந்த இங்கேருந்து கஷ்டம் எல்லாத்தையும் வேலை எல்லாரையும் ஆளாக்கி செய்தது நான்.
ம்
ஆனால் எங்களை வளர்த்தெடுத்து எங்களுக்கு முதல் அத்திவாரம் போட்டது அம்மம்மாவும் சித்தியும்.
ம்
நாங்கள் சின்ன இல்லை. இப்போ நான் எனக்கு இப்படி ஒரு பாதிப்பு வந்த அப்புறம் இந்த குடும்பத்தை சுமையை சுமந்தேன் நான்.
ம்
அதுக்கு முதல் எங்களை இதாண்டினது அம்மம்மாவும் சித்தியும். நான் இப்போவும் பிள்ளைகளோட சண்டை விட சொல்லினான், எனக்கு விட விருப்பம் இல்லை.
ம்
இப்போ எனக்கு ஏழாமல் வருது, அப்போ விடுறேன் நான்.
ஆ
இப்போ இருக்க மட்டும் என்னால் ஏழு மட்டும் நான் சுடுவேன், நான் செய்வேன். நான் இப்போ எந்த காசில் வாழ்கிற இது அவையல் பிள்ளைகள் மகனெல்லாம் இப்போ கல்யாணம் செய்து கொண்டு போட்டால் தாரவர்.
ம்
எந்த காசில் வாழ்கிற இது அவையண்ட காசில் எடுக்க புள்ள தான் ஒரு சங்கடம் போல.
ம் ஆ சரி. மற்றது இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் செய்து கொண்டிருந்த தொழிலை விட்டோம்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு ஏன் வந்துடும்.
ஓ மற்றது ஓ ஏழாம் வந்துடும். நான் சொல்கிறோம், நாங்கள் கடவுள் வளர்த்த கடவுளின் குழந்தைகள் என்று சொல்கிறோம் நாங்கள்.
ம்
நான் தங்கச்சியாகல அம்மாண்டு தான் நிற்கிறது.
ம்
நான் தங்கச்சிக்கு அம்மாண்டா. அப்போ நானே தான் எந்த சகோதரங்களுக்கு எல்லாம் செய்து முன்னுக்கு நின்று செய்தேன். எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ம்
அப்போ சமூகமும் அதை ஏற்றுக்கொண்டுட்டுது. என்ன ஒரு காலமும் ஒரு தருமே இந்த சமூகத்தில் நன்மையோ தீமையோ என்னட்டு தான் முதல் வருவினம். நீ வந்து நின்று முன்னுக்கு நின்று செய், பல அரைச்சட்டி வைக்கவோ இப்படி விஷயங்களுக்கோ மனங்கோணாமல் சிரித்த முகத்தோடு நிற்கிற காரணம் என்ற சமூகமும் சமுதாயம் என்னை ஒதுக்கி வைக்கல.
ம் ம்
ஒதுக்கி வச்சிருந்தால் நிலைமை என்ன மாதிரி இருக்குமோன்னு தெரியாது.
தெரியாது.
இப்போ எனக்கு சந்தோஷம் போல் எங்கே போனாலும் முன்னுரிமை தாரது, நீ தான் பெற வேணும் என்று சொல்கிறது. சில பேர் தாங்களே தங்களை இப்போ அப்படியா நடத்தலை சொன்னால் இப்போ நான் சொன்னால் விஷயம் அப்படி என்று ஒதுங்கினோம், அது அவைகளுக்கே பின்னடைவாக வந்துடும். என்ன நாங்களே எங்களை அப்படியே இப்போ எங்களுக்கு வாழ்க்கையில் எப்படி வந்துட்டு எங்கட வீட்டு விஷயத்தை நாங்கள் செய்யலாம் தானே.
ம் செய்யணும்.
இப்போ தங்கச்சியாக லில்லியண்டா நான் சில வேளையில் இப்படியே முடங்கி இருக்கலாம். அவள் இருக்கிறாள், எனக்கு 7 பொம்பளை சோரம், நான் இப்போ பெற்றது முதல் பொம்பளை புள்ள, கையில் வயிற்றுல ஆம்பளை பிள்ளை இருக்குது.
அதான். ம்
நான் அப்போ எனக்கு இந்த என்னை பற்றி கூட யோசிக்க நேரம் இல்லை. நான் நினச்சேன்னா அம்மம்மா ஒரு தைரியமான பொம்பளைங்கட அம்மம்மா அவ்வளோ பேரையும் வளர்த்தவ தானே.
ம் ம்
அப்போ நான் இப்படி முடங்கி ஒன்றும் தெரியாமல் இருக்கக்கூடாது. நான் வாழ்க்கையில் முன்னேறமெண்டா நான் மேலே தான் போக வேணும். என்ன அழுது கொண்டோ அதை பற்றி கதைச்சு கொண்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போட்டுது.
ம்
அப்போ நானாக தான் இந்த இதுலேருந்து எனக்கு கிடைச்ச அந்த ஒரு இருட்டு அறையிலையோ கடலில் தத்தளிச்சோன்று கேட்க படகு கிடைக்கிற போல எனக்கு இருந்தது எந்த வீட்டு வளம், எந்த உடக்கிற வளம்.
வளம்.
ஆக்கள் வரிவினம் தட்டி திறந்திருக்கிறது, செய்யலாம், இதை இப்படி செய்து இதில் முன்னேறுவோம்ன்ட்டு தான் செய்தது.
ம்
அது வெற்றியும் கிடைச்சிட்டுது. நான் அப்போ போய் கூட்டங்களை கதை கேட்க சொல்கிறேன், உங்களுக்கு இப்படி ஒரு தாக்கம் வந்துட்டா வீட்டுக்கு முடங்கி கொண்டு இல்லாட்டி என்னால் இயலாது நான் கொண்டு தெரியாண்டி இருக்காதேங்க. உங்களோட கூட வீட்டு விஷயத்தை நீங்கள் செய்ய பழகுங்க.
இருக்கக்கூடாது. ம்
அடுத்த வேலை சார்ந்து இருக்காமல் நான் ஒரு ரூபா கூடி இந்த பிள்ளைகளை வளர்க்க ஒரு திரட்டை போய் நிற்கல.
ம்
எனக்கு அப்படி கடவுள் விடவும் இல்லை. அந்த அளவுக்கு ஜாவேரம் என்ன நான் நெடுகலம் சொல்லுவேன், நம்ம ஆம்பளைகளுக்கு நிகராக நான் உழைப்பேன். இப்போவும் தான் ஓடர் காலமெண்டா நியாயமான வேறு.
உங்களுக்கு ஓடர்கள் இருக்குமா?
என்ற பெஸ்ட் உழைப்பு ஒரு மாதத்தில் 80,000 உழைச்சிருக்கிறேன்.
ஆ.
இப்போ மழைக்காலம் ஆகலையும் இந்த ஓடர்கள் இல்லாத காலம் கொஞ்சம் குறையவும் பெறும், 20,000 பெறும்.
குறைவாக இருக்கும்.
பிள்ளைகளை பாருங்க அந்த நிலையில் கொழும்பெல்லாம் அனுப்பி படிப்பிக்கிறதண்டா.
ஆ.
குருநாகலில் வயம்பு யூனிவர்சிட்டி படித்தவ ஒரு தரட்ட ஒரு தர் உதவி செய்யலை எங்களுக்கு. நான் கேட்கவும் இல்லை. அப்போ எல்லாரும் கஷ்டம் தானே அந்த நாளில். கடவுள் பிள்ளைகளே நல்லா, பிள்ளைகள் உறவுகள் சமூகம் தங்கச்சியாக்களை நல்லா தான் வாழ்க்கையில் மற்றதை பறித்தாலும் அம்மா அப்பா முக்கியமானதை பறித்தாலும் மற்றதை நல்லா தந்தபடியா.
ம். நல்ல உறவுகளை தந்திருக்கிறார்.
ஓ இந்த கிராமத்தால் நான் இப்படி முன்னேறினேன். என்ன அவைகள் கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தா சில வேளையில் இப்படி வந்திருப்பனோ தெரியாது.
தெரியும்.
எனக்கு மேலே எனக்கு ஒரு மனத்தாங்கல் இருந்திருக்குன்னு தானே சமூகம் என்ன ஒதுக்குதண்டு.
ஆ. ம்.
அப்போ அதுக்கு நான் சமூகத்துக்கு நன்றி சொல்கிறேன். அப்போ நான் என்ற பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பேசக்க ஒரு சத சீதனமும் கொடுக்கல. அப்போ என்னட்ட வசதி வந்துட்டுது பிள்ளைக்கு.
ம்.
நான் கடவுளேண்டு எல்லா நகையும் அப்போ பவுனும் மலிவு தானே, பலகாரத்தாலேயே நான் எல்லா நகையிலும் தேடி எல்லாம் வச்சிருந்தேன் நான்.
ம்.
ஆனால் இந்த இது நான் கொடுக்கக்கூடாது சீதனம் நான் முதல் லட்சியமாக இருந்தது எனக்கு.
ம்.
ஏன்னா நாங்கள் எங்கிற தங்கச்சி ஆக்களுக்கு ஒன்றும் கொடுக்கல. நான் பேருந்து இப்போ காசு பணம் வந்துட்டு கொடுக்கக்கூடாது, தம்பிக்கு வேண்டவும் கூடாதுன்ற நான்.
ம்.
அந்த பெரிய சந்தோஷம் எனக்கு. அதே போல் மகளுக்கு ஒன்றும் கொடுக்கல. அவர் சொந்தக்காராக்கள்லாம் அவைகளும் தாங்களாக கேட்டு வந்தவர், ஒன்றும் வேண்டாமல் தான் செய்தவர்.
ம். ம்.
மகனுக்கும் நான் ஒன்றும் வேண்டேன்.
வேண்டையில்.
நான் தான் அவனுக்கு தாலி எல்லாம் செய்து கொடுத்து
ம். ம்.
எல்லாம் செய்து. எனக்கு அது பெரிய இந்த வாழ்க்கையில் இந்த வயசுக்கு கிடைச்ச என்ன சொல்கிறதை செய்ய ஒரு சின்ன வயசில் இந்த ஒரு ஓரளவுக்கு பாதிப்பு வந்தால் அப்புறம் யோசிச்சேன் நான் இப்படி செய்யணும் வேண்டாம். அதை நான் நிறைவேற்றிட்டு நல்ல திருப்தி. நான் செய்தெல்லாம் கொடுக்கவும் இல்லை, நான் செய்தெல்லாம் வேண்டவும் இல்லை.
எல்லா தங்கச்சி மாதிரி நல்லா இருக்கு.
இப்போ 55 வயசு, 56 எனக்கு 66ஆம் ஆண்டு பிறந்தேன்.
ம்.
இப்போ வேறுங்க 30 வருடத்தை கடந்தாச்சு வாழ்க்கையில். இரண்டாவதுன்னா எங்களுக்காண்டி கனகாலம் கல்யாணம் செய்யாமல் இருந்தவர்.
ம்.
அப்போ அவரும் அனுப்புகிறத கொண்டு சின்ன நாடு தானே, பெரிய நாட்டுக்கு போகல. அப்போ சின்ன நாட்டுக்கு போய் அந்நேரம் அனுப்புகிறத வச்சு அதுக்குள்ள எங்கே அங்கே நகையில் செய்து கீது சரி சுட்டு முடிஞ்சாச்சு.
பார்ப்போம். ஆ.
சாப்பிட்டு பார்த்தேன் நீங்களும்?
சாப்பிட்டு பார்ப்போம்.
முதல் சுட்டதில் சாப்பிடும்.
சாப்பிட்றதுக்குரிய அந்த இது போயிட்டுது இப்போ.
இன்னும் கொஞ்ச காலம் செய்யணும் தான் விரும்புகிறேன். எனக்கு மற்றது இந்த இப்படி வீட்டுக்குள்ளே இருந்து உண்மையில மன உளைச்சலோடையும் கொஞ்சம் இவ்வளோதான் செய்தாலும் கொஞ்சம் இப்படி வெளி உலகுக்கு போனது இந்த கரிதாஸ் நிறுவனம் என்று சொல்லி பாலாசர்ன்னு சொல்லி அவரான் வந்து வெளியில் நீ வெளியில் வா, வெளி உலகத்துக்கு வா, நீ வீட்டுக்கே இருந்தால் கஷ்டப்படுங்க, வெளி உலகத்துக்கு வான்னு சொல்லி கரிதாஸில் இன்னொரு இதாக போட்டு கூட்டங்கள் இங்கே இல்லை, என்ன தனியாண்டி இல்லை. ஆனால் நான் எனக்கு கொஞ்சம் வெளியிடங்களுக்கு போனால் கரித்தாசாலை போனால் என்ன தான் கதைக்க முடியும்.
ம்
எந்த varumai தான் எந்த இடத்துல போனாலும் நான் சொல்கிறேன், நான் தான் அந்த வறுமைக்கு அடையாளம்.
ம் ம்
என்ன கதைக்க விட்டால் அங்கே இருக்கிற ஆட்கள் யாரோ ஒரு 5 பேரில் ஒரு ஆள் என்றாலும் ஒரு 50 பேரில் ஒரு ஆள் என்றாலும் தன்னைத்தான் பாதுகாத்து கொள்ளணும் என்று சொல்லி அப்படி ரெண்டு பேர்ந்து இந்தியாவில் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று நடந்ததாம்.
ம்
அப்போ எனக்கு பேராசிரியர், யாழ்ப்பாண பேராசிரியர் பேராசிரியர் இருக்கிற சர்மலிங்கமோ என்று சொல்லி, அப்போ அவியல் அங்கே போயிருக்கணும்.
ஆ ஆ ஆ
எங்கே இந்தியாவுக்கு அந்த சமூக ஆர்வலர்கள் பலர் சேர்ந்த ஒரு கூட்டத்துக்கு போக அங்கே திரையில் எந்த படமும் என்னண்டா இலங்கையில், இந்தியாவில் நடக்க இலங்கையில் யுத்த வரலாற்றுக்களை
முன்னேறிய சிறு கைத்தொழில்.
முன்னேறிய தாங்களாக தொழில் செய்து மற்ற வேலைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த பெண்கள் மாதர் சங்கத்து தலைவி பவானி என்ற அவ படமும் எந்த படமும் திரையில் போட்டதான் அவ்வளவு இருக்கும்னால.
ஆ ஆ ஆ
அப்போ அவர் என்ன ஆறு இந்த ரஜினி என்று தேடி என்ன அறிய வந்தவர் அந்த பேராசிரியர்.
ஆ
ஏன்னா தங்களுக்கு ஆச்சரியமாக போட்டான், தாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தங்களுக்கு தெரியாது, ஒரு இந்தியாவில் ஒரு திரையில் காட்டப்பட்டான். எனக்கு அது சரியான ஒரு பெருமைக்குரிய விஷயமாக இருந்தது.
பெருமைக்குரிய விஷயம் உண்மையிலேயே. ம்.
புழுகா சொல்ல மற்றவைகளுக்கு ஒரு வரலாறாக நாங்கள் காட்டப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, அது உண்மையிலேயே இல்லை, அது பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
கேட்பினோம் எல்லாரும், என்னடி நீ இப்படி சிரிச்சு கொண்டிருக்க, எங்கே இருந்தாலும் நகைச்சுவா கதைச்சு கேசியமாக தான் கேட்பேன்.
ஓ பண்ணி விடுது.
எங்கே கூட்டிட்டு போனாலும் முன்னுக்கு தான் நிற்பேன் எல்லாத்துக்கும். அப்போ கேட்பினான். நான் சொல்கிறது எனக்கு varumai கற்றுத்தந்த பாடம் அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
உண்மையிலே அழுதீங்களோ அலை இல்லையோ.
அவர் அங்கால திரும்புகிறார்.
இவே எனக்கு ஒரு ஆசை, நம்ம இதுகளெல்லாம் விட்டேன்டா நான் என்னை பற்றி ஒரு கதை ஒன்று எழுதி விட வேணும்.
ம்
ஆகலையும் பேலா வந்தால் விட வேண்டிய ஒரு கட்டத்துலேயும் இருக்கிறேன், கால் கொஞ்சம் மேலாது.
ம்
ஆனால் இருந்து நான் நடுகளும் சொல்லுவேன் பிள்ளைகள்ட்ட, ஒரு சதம் உங்கள்கிட்ட வேண்ட மாட்டேன், நீங்கள் தந்தா வேண்டுவேன், நானா அம்மாவுக்கு செலவுக்கு இல்லைன்னு வேண்ட மாட்டேன்.
ம். கேடு.
இதுக்கு மட்டும் நான் என்ற கையை காலை அப்படி ஆகலையும் விட்டால் எனக்கு இப்போ கொஞ்சம் ஓயல் படிச்சேன்னா ஒரு அளவுக்கு அறிவு பெரியாக்கிட்ட தொடர்பு இருக்குது தானே. ஒரு கதை ஒன்று எழுதி இந்த பெண்களுக்கு, இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களை இப்போ எல்லா இடத்துக்கும் நான் போகிறேன், ஒரு கதையை வாசிக்கிற போல் இப்போ தானே ஃபோனில் ஊடகங்கள் வந்திருக்கு, அதில் போகிற வராது தானே.
ஆ இல்லை ஆ ம்.
அதை கொண்டு இப்படி மீண்டு வாரதுக்கு என்ன வழி என்ன இது?
எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நண்பர்கள் உங்களுக்கு இது சம்மந்தமான பலகாரங்கள் செய்ய வேணுமென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அவங்கள செய்து கொடுப்பீங்க தானே? வந்து உங்களுக்கு நான் அந்த கீழே உங்களுடைய நம்பர் நாங்கள் ஆட் பண்ணி விடுவோம்.
ஆமாம் ஆமாம்
பாரம்பரிய முறைப்படி இப்படி ஒரு பலகாரத்தை செய்தாரது மிகவும் ஒரு அரிதான விஷயம். அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. இதை நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு இந்த இதை நீங்கள் பழக்கி கொடுக்கணும், செய்ய வேணும். நிறைய நீங்கள் இது மாதிரி ஆரோக்கியமாக இருந்து செய்ய வேணும். நன்றி அம்மா.
ஆமாம், நானும் அதான் காத்து கொண்டிருக்கேன்.
நன்றி.
எனது என்னோட மறையக்கூடாது.
ஆ
இளம் சமுதாயங்கள் வந்தால் நான் என்னாலான உதவிகளை இதுகளுக்கு எந்த நேரமும் உங்களுக்கு நான் உதவி செய்ய காத்திருக்கிறேன்.
இதா செய்வோம். ஓகே, நன்றி அம்மா. வணக்கம். சரி.
வணக்கம்.